அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது உங்கள் குலதெய்வம் யார் என்று தெரியுமா? எல்லாருமே ஒவ்வொரு குடும்பமும் பரம்பரை பரம்பரையா முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற ஒரு விநாயகரா இருந்தாலும் அவங்க குலதெய்வத்தை தான் வணங்குவாங்க. குடும்பத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே முதல் அழைப்பு குலதெய்வத்துக்கு தான். திருமண தடைகள் நீக்கிறதுக்கும் குழந்தை பேரை விரும்புறவங்களுக்கும் வேண்டியது நிறைவேறதுக்கும் முதல் பங்கு குலதெய்வத்துக்கு தான் இருக்கு. குழந்தைகளுக்கு மொட்டை போடுறதுல இருந்து குலதெய்வ கோயில தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கணும். அதே போல காதணி விழா, புப்புனித நீராட்டு விழா, புதுமனை புகுந்த விழா, திருமணம் முதல் பத்திரிக்கை வரை குலதெய்வங்களோட பாதங்களை முதல் சமர்ப்பணம் பண்ணி அதை தொடர்ந்து நடக்கும்போது எல்லாமே நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேருக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாருன்னே தெரியாம இருக்கிறாங்க. இப்படி குலதெய்வம் யாருன்னே தெரியாம இருக்கிறவங்க என்ன செய்யலாங்கிறத பத்தி பார்த்தலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல ஐந்தாம் இடத்தை வைத்துட்டு உங்களோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். ஐந்தாம் வீட்டுல குருவும் சூரியனும் சம்பந்தப்பட்டிருந்தா அவங்க சிவ அம்சம் பொருந்திய குருஸ்தானத்துல இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு குலதெய்வமா இருப்பாங்க. சில பேருக்கு இயல்பிலேயே ஒரு குறிப்பிட்ட தெய்வத்து மேல ஒரு ஈடுபாடு இருக்கும். பரம்பரை பரம்பரையா உங்களோட உணர்வுல ஊறி போனதால உங்களை அறியாம அந்த தெய்வத்தோட பேர்ல ஈடுபாடு இருக்கும். அப்படியும் எந்த தெய்வத்து மேல ஈடுபாடு இருக்கோ அவங்களும் குலதெய்வத்தோட சார்ந்தவங்களா இருப்பாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லா முருகர் கோவிலுமே மலை மேல் இருக்கிற மாதிரி அமையும். அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. ஆனா திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலுக்கு பக்கத்துல இருக்குங்கிறது தான் தனி சிறப்பானதா இருக்கும். திருச்செந்தூர் சம்ஹார ஸ்தலமாகவும் இருக்கு. இந்த ஸ்தலம் குருவுக்கும் செவ்வாய்க்கும் உரிய ஸ்தலமாகவும் இருக்கு. மனதுல இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிக்கிறதுல திருச்செந்தூர் முதன்மையான இடத்துல இருக்கு. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பேராசை, காமம், கோபம் போன்றவற்றை அழிக்கும் சக்தி இந்த ஸ்தலத்துக்கு இருக்கு. இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை நம்ம குலதெய்வமா ஏற்றுக்கொள்ளலாம். இந்த முருகரை நம்ம குலதெய்வமா ஏற்று வழிபாடு பண்ணோம்னா குலதெய்வத்திற்கான முழு அருளும் இந்த திருச்செந்தூர் முருகன் நமக்கு வழங்குற மாதிரி இருக்கும். அதனால உங்க ஜாதகத்தின் படி நீங்க உங்களோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். இல்ல உங்களுக்கு எந்த தெய்வத்தின் மேல அதிகப்படியான ஈடுபாடு வருதோ அவர் சம்பந்தமான உங்களுக்கு குலதெய்வமா இருக்கலாம். அதுவும் இல்லையா நீங்க திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமா ஏற்றுக்கொள்ளலாம். இந்த மூன்று படி நீங்க நடக்க ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வந்து நன்மை நடக்கிற மாதிரி இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.